அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி வந்து மாசி பித்தளைக்கு பில்லு அறுத்துட்டு இருக்கோம். நீங்கள் வந்து மெயினாக ஆவலுடன் எல்லாரும் கேட்ட எதிர்பார்த்த கவிதாஸ் அக்கா சேனல் அவங்க வந்திருக்காங்க. இன்போலி அக்கா. எல்லாரும் கேட்குறாங்க, கவிதாஸ் சேனல் ஐடி சொல்லுங்கள், சேனல் ஐடி சொல்லுங்கள். நான் கவிதாஸ்ன்னு சொல்கிறது தான் அவங்களோட சேனல் ஐடி. அவங்களோட பேர் வந்து இன்பவல்லி. பேரில் தான் இன்பம், வாழ்க்கையில் இன்பம் இல்லை. அப்படிதானக்கா? அப்படிதான் ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ஓரளவுக்கு நல்லா தான் இருக்காங்க.
இல்ல இல்ல, நீ நீ நினைக்கிறது தப்பு.
ஆ ஏக்கா, அப்பயும் வறுமை, பல வறுமை, நல்லது கெட்டது எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
ம். அது கூட அப்ப கூட ஜாலியா தான் மனசு நிம்மதியா இருந்தானே. இப்ப மனசு நிம்மதி கிடையாது.
என்னடா சோதனையா இருக்கு நம்மளுக்கு தான் இப்படின்னா.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு உங்களை சந்திச்சு வீடியோல. நான் ரொம்ப நாளாச்சு வீடியோவே போடல. அனைவரும்
அக்காவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால மனசு ரொம்ப வேதனையில இருக்காங்க.
ஆமா, அதனால நான் வீடியோ போடல. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள்லாம் நம்ம வீடியோலாம் பாருங்க. ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு இப்போதான் போடுறோம், பாருங்க. இன்னைக்கு சும்மா வந்தோம், கொஞ்சம் பில்லு அரிக்கலாம்னு சொல்லிட்டு அரிக்கிறோம். அப்படியே அந்த வீடியோவை கொஞ்சம் சொந்தங்களெல்லாம் சந்திச்சு சந்திக்கலாம் அப்படின்னு பேசுகிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோலாம் பாருங்க. வீடியோவே போடுறதில்ல, எங்கே பார்க்குறது அவங்க? ம் எங்க போட முடியல, எடுக்க முடியல.
ஆமாம், லாங் வீடியோ எங்களால் எடுக்க போட முடியல. வீடியோ போடவே வர வர இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீங்கள்லாம் எங்கள் வீடியோ பார்க்கவே மாட்டேங்கிறீங்க, சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. எங்கள் வீடியோக்கெலாம் சும்மா ஒரு கடமைக்கு எடுத்து போடுறவங்களுக்கெலாம் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, வியூஸ் போகுது. எங்கெல்லாம் வியூஸே போக மாட்டேங்குது. இந்த யூடியூப் வந்து எங்களுக்கெல்லாம் வியூஸே கொடுக்க மாட்டேங்குது, என்னன்னே தெரில.
நமக்கெல்லாம் எப்பயாவது ஒரு தடவை தான் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
எப் சில பேருக்குலாம் எல்லா நாளுமே கொடுக்குறாங்க.
என்னோட ரீல்ஸ்லாம் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் ஏதாவது ஒரு ரீல்ஸ் ஒரு லட்சம் போகுது. மிச்சம்லாம் பத்தாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம், ரெண்டாயிரம் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆரம்பத்தில் நல்லா போச்சு. அதால தான் நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வீடியோ போடவே ஆரம்பித்தேன். சி, மரக்கட்டை நாத்தம் வேறு அடிக்குது. நான் வேற உக்காந்துக்கிட்டு நல்லா உக்காந்துருக்கேன், எங்கே ஏறிச்சுட்டு தெரியலையே.
ஏறல ஏறல. மழை காலம் நல்லா கொஞ்சம் இருக்குன்னாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதை.
மழை காலம் வெயில் காலம் எல்லாம் இந்த மாசி பத்திரையில் அட்டை தான் இருக்கும்.
ம்
பாம்பு குட்டியே இருக்கும்.
நான் வர குந்திருக்கேன்.
பாம்பே பிடிச்சி நிறைய டைம் அறுத்துருப்போம்.
ஆ ஆ ஆமா ஆ
தழா இருக்கும்போது குட்டியாக இருக்கும்ல குட்டி பாம்பு, அதை பிடிச்சி சுருட்டிட்டு கீழே அடியில் இருக்கிறது தெரியாமல் பிடிச்சி ரெண்டாக அறுத்துருவோம்.
ஐயோ ம்
அங்கே அங்கே கமலா காட்டு கொல்லையில்
பயமா இருக்குமே அந்த தருணம்.
இங்கே பாம்பு பல்லி புழு பூச்சி தான் இருக்கும்.
ஆமா, இந்த இதுல இருக்குன்னு தான் சொல்றாங்க.
இது வந்து அடம்பா இருக்குல்லக்கா, கீழே வந்து ஒரே நெருக்கமாக தண்ணி ஓட்டமாக இருக்குல்ல, தங்கி
ஆ, தங்கிக்கிறதுக்கு வசதியா இருக்கு.
ம்.
நாங்களே இங்கே ஒரு டைம் பாம்பு அறுக்கல, ஆனால் பாம்பு இருந்து பார்த்தோம்.
ம் ம்
புழு பூச்செல்லாம் அறுத்துருக்கோம். அது மாதிரி இப்போ இந்த அட்டை நாத்தம் வந்துச்சு. இதில் பில்லு அரிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து அருவாளால் கொத்தி தான், அந்த அருவா மூக்கால் அதை அடியில் கொத்தி தான் இந்த பில்லை பிடுங்க முடியுது.
ம் ஆமாம்
படந்துரும். வே இது வேறு கண்ட இடம் செடி வரும் இந்த செடி. அதான் அக்காவுக்கு உடம்பு சரியில்லாதால தான் கொஞ்சம் கை அஜ கொஞ்சம் வீடியோ தூக்கு மேலே. அக்காவுக்கு உடம்பு சரியில்லாதால தான் சரியாக வர முடியல, வீடியோ எடுக்க முடியல. இல்லைன்னா முன்னாடிலாம் நிறைய வீடியோ இது மாதிரி போட்டுட்டு இருந்தோம். சேர்ந்து சேர்ந்து நிறையா தழை பறிக்கிறது, மெடிசின் சம்மந்தமாக, இயற்கை இயற்கை மருத்துவம் சம்மந்தமாக நிறையா போட்டோம்.
ஆமா, நிறைய போட்டோம்.
அதெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணவே இல்லை, என்னவோ தெரில.
என்னாச்சோ தெரியல, இப்படி ஆயிடுச்சு.
அது கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாமல் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்புல பிரச்சனை, அதனால கொஞ்சம் மனசு மன ரீதியாக ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்க வந்து வீடியோ போடுறதுக்கு விரும்பலை. அப்புறம் நான் ஏதோ என்னால் முடிஞ்சது எப்பயாவது ஒரு டைம் லாங் வீடியோ போடுவேன், ஏதாவது சின்ன சின்ன வீடியோ, அப்புறம் ஷார்ட்ஸ் ஏதாவது போடுவேன், அவ்வளோதான். என்னாச்சே, என்ன இப்படி இப்படி பண்ணிகிட்டே இருக்க?
பல்லுல அந்த இது குச்சி மாட்டிச்சு வாயில், அதான் அப்படி பண்ணேன்.
இல்லை என்னை பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ என்ன பண்ணுறேன்னு.
உண்மையாக.
நிறையா அப்போல்லாம் அவ்வளோ வீடியோ அப்படி போட்டோம், இப்போ போடவே முடியல.
ஆர்வமா இருக்கும் அப்பெல்லாம், நல்லா ஆர்வமா இருக்கும்.
ம் இப்போ எனக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை, வியூஸும் போகல ஒன்றும் போகல.
எதையாவது ஒரு தழையை எடுத்து பறிச்சு
மூணு மாதம் ஒரு கடை கூட ஒரு நூறு டாலர் வர்றதுக்கு முன்னே.
ஏதாவது ஒரு மூலிகையை பார்த்தோன்னா அதை வச்சு நாங்கள் வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இப்போ அதுவும் விட்டுருச்சு. இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுவோம் என்ன முடிஞ்சா.
இதுக்கப்புறம் கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் உடல் ஆரோக்கியத்தோட நல்லபடியாக இருக்கணும்.
மழை வேற வந்துரு பாக்குது. ஆமா
எனக்கும் பேய் பிடிச்சி பிசாசு பிடிச்சி பட பாடுபட்டு அப்படியே ஒரு ஒரு இதில் எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாயிடுச்சு. அப்புறம் அது வீடியோ எடுத்து கொடுக்குற புள்ளியை வேறு வரமாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறேன்? இப்படியே போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்து வீடியோ போடுவோம். நம்ம வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சொல்லுக்கா,
ஆமா நண்பர்களே, எங்களை வீடியோ பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அட்டை வேற ஏறிட்டு.
நீ வேற சொல்ல சொல்ல எனக்கு பயமா இருக்குங்க.
சரி சரி சொல்லு, முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்.
எங்க வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
நீ நீலாம் சொல்லு சொல்லு, எங்கள் வீடியோலாம் பாருங்கன்னு சொல்லு.
கவிதா
எங்கள் வீடியோலாம் பாருங்க,
வெஹி வெஹி வெஹிங்க கூடாது, அங்கே பார்த்து தெளிவாக சொல்லு.
சொல்லு. அப்புறம் அடுத்தது
எல்லா வீடியோ பாருங்க.
அப்புறம் அப்புறம் இரு சொல்லு, அது உனக்கு சொல்லு, அதெல்லாம் சொல்லுவீல சொல்லு.
எங்கள் எங்கள் வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அங்கே பார்த்து சொல்லு, அங்கே பார்த்து. ஆ பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. இன்னும் கட் பண்ணு கட் பண்ணு.
சரி பாய்.